தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
குறித்தும் ரசூலை குறித்தும் ஏராளமான ஆன்மீக அகமிய ஞானங்களை நமக்கு போதித்திருக்கக்கூடிய எங்களுடைய ஆசான் பெருந்தகை கண்ணியத்திற்குரிய சையது நிசாமி ஷா நூரி ஹசரத் கிப்லா அவர்களுடைய இஸ்லாஹ் மாத இதழ் இங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இதழுடைய ஹதியா 20 ரூபாய் கொடுத்து அந்த இதழை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த இதழில் இந்த மாதத்திற்கு தோதுவான ஹஜ்ஜை குறித்த ஏராளமான தகவல்கள் அதிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே அந்த இதழை பெற்று பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேட்டூர் மதரசானுடைய முதல்வர் இவங்க. மேட்டூர் மதரசானுடைய முதல்வர் இவங்க வந்து மேட்டூர் வட்டார ஜமாத்துனுடைய தலைவர் இவங்க மதரசாவுடைய உஸ்தாத்.
கண்ணியத்திற்குரிய மஸ்ஜிதுடைய முத்தவல்லி மற்றும் செக்ரட்டரி சாஹிப் கொஞ்சம் முன்னாடி வாங்க. இங்கே வெளியே இருக்காங்களா? நம்முடைய இந்த அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்களில் ஒருவரும் அடுத்ததாக ஜிக்ர் துஆவை நடத்த இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய இப்ராஹிம் நிசாமி மஹதூமி ஹசரத் கபிலா அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பை, நினைவு அன்பளிப்பை இப்போது நம் பள்ளியினுடைய முத்தவல்லி ஹசரத் அவர்கள் வழங்குகிறார். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக வருகை புரிந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களுக்கு கண்ணியத்திற்குரிய முத்தவல்லி செக்ரட்டரி உள்ளிட்ட நிர்வாகிகள் இப்போது பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறார்கள். ஆரம்பமாக மேட்டூர் மதரசாவினுடைய நாசிர் ஹசரத் அவர்கள், கண்ணியத்திற்குரிய அலிமுல்லா ஹசரத் அவர்கள். சரி, அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய முஸ்தபா ஹசரத் அவர்கள் விரிச்சு கொடுத்துருங்க. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் ஹசரத் அவர்கள். கண்ணியத்திற்குரிய மேட்டூர் பாஷா ஹாஜியார் அவர்கள். கண்ணியத்திற்குரிய ஃபுசைல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள், நம்முடைய பள்ளியினுடைய முன்னாள் இமாம் கண்ணியத்திற்குரிய ஃபுசைல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நேரடியில் ஒளிபரப்பு செய்த கண்ணியத்திற்குரிய ஜியாவுதீன் தாவூதி ஹசரத் அவர்கள்.
சேலம் கேம்ப் பள்ளியினுடைய இமாம் முகமது ஷாஹித் ஹசரத் அவர்கள், அதனுடைய பள்ளியின் பொறுப்புதாரி கண்ணியத்திற்குரிய பஷீர் பாய் அவர்கள். வனவாசியில இருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய பாபுபாய் அவர்கள். அடுத்ததாக ஆவணியூர் கோட்டையிலிருந்து வந்திருக்கக்கூடிய இமாம் மாஷூக் ஹசரத் அவர்கள். அடுத்ததாக எடப்பாடியிலிருந்து வந்திருக்கக்கூடிய சிராஜ் ஹசரத் அவர்கள். ஆவணியூர் கோட்டையினுடைய பொறுப்புதாரி சலாமத் பாய் அவர்கள். கீழ்மேட்டூர் பகுதியினுடைய செயலாளர் கண்ணியத்திற்குரிய சாதிக் பாஷா அவர்கள். சாம்பள்ளியிலிருந்து அதனுடைய பொறுப்புதாரியாகிய ஆலம்பாய் அவர்கள். எடப்பாடியினுடைய பொறுப்புதாரி கண்ணியத்திற்குரிய ஹசைன்பாய் அவர்கள். தாரமங்கலத்தினுடைய பொறுப்புதாரி அபூபக்கர் பாய் அவர்கள். இல்லையா? இருக்காங்களா? நங்கவள்ளியில இருந்து அபூ தாஹிர் பாய் அவர்கள். வெள்ளாளப்பட்டி இமாம் வாஹித் அவர்களுடைய சகோதரர். நங்கவள்ளியினுடைய இமாம் கண்ணியத்திற்குரிய வசீம் அன்சாரி ஹசரத் அவர்கள். அவ்வளோதானே? கண்ணியத்திற்குரிய இப்போது துஆ ஓத இருக்கக்கூடிய இப்ராஹிம் ஹசரத் அவர்களுடைய கரங்களால் நம்முடைய பள்ளியினுடைய முத்தவல்லி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. நம் பள்ளியினுடைய செக்ரட்டரி அவர்களுக்கும் ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்து கௌரவிப்பார். இளம்பிள்ளை பொறுப்புதாரிகள் யார் இருக்காங்களாமா? வந்திருக்காங்களா? இருக்காங்க.
ராணி அண்ணா நகர் முத்தவல்லி வந்திருக்காங்களா? இளம்பிள்ளை ஹசரத் அவங்க வாங்க. ஹனீஃபஸ் வாங்க. ஹனீஃபஸ் பின்னாடி வச்சிருக்கா. இளம்பிள்ளை ஹனீஃபஸ் வாங்க. ராணி அண்ணா நகர் முத்தவல்லி வந்திருக்கா இல்லையா? இளம்பிள்ளையினுடைய பள்ளியினுடைய பொறுப்புதாரி வாங்க. அவங்களுக்கு
மேட்டூர் பாஷா வெளியே.
ராணி நகர் மேட்டூர் பாஷா ஹாஜியார், மேட்டூர் பாஷா ஹாஜியார் வெளியே இருக்காங்களா? வெளியே யாரும் கொடுத்துட்டோம். வர முடியாதா? கொஞ்சம் யாராவது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். வேறு யார் இருக்காங்களா?
யாரும் விடுபட்டிருக்க போய் கேட்கலாம்.
கேளுங்க. காரமங்கலம்
ஆர்எஸ் உடைய பொறுப்புதாரி ஷாஜான் அவர்களாக.
யாருமா?
ஆர்எஸ் பொறுப்புதாரி ஷாஜான்.
RS மங்கலம் பொறுப்புதாரி ஷாஜான் பாய் அவர்கள் கொடுங்கம்மா. ஹாஜியாட்ட கொடுங்க, கொடுங்க.
விடுபட்டிருக்கான்னு.
வேற
வேறு ஏதாவது முஹல்லா விடுபட்டு இருந்தால் சம்மந்தப்பட்டவங்க அப்படியே சொல்லிடலாம். விடுபட்டு இருக்குங்களா முஹல்லா ஏதாவது? கச்சிப்பள்ளி முஹல்லா இருந்து யாராவது வந்திருக்கீங்களா? வனவாசி சொல்லி நங்கவள்ளி. இன்ஷால்லா விடுபட்டு இருந்தால் அப்படியே அந்த சம்மந்தப்பட்டவங்க சொல்லுங்கள், இன்ஷால்லா கௌரவப்படுத்திடலாம்.
பண்ணி சொல்லு. ஓமலூர் யாரும்
ஓமலூர்லேருந்து இன்ஷால்லா பொறுப்புதாரிங்க யாராவது வந்தீங்கன்னா இன்ஷால்லா வந்துடுங்க.